நீங்கள் எல்லாரும் யூடியூபர்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒருமையில் அவன் இவன் பேசுனா சரத்குமாரையும் நாங்கள் பேசுவோம், யோக்கியனான்னு கேட்போம். இருக்கிற யூடியூபர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போகிற போக்கில் அவன் இவன் மரியாதையாக பேசணும். ராதிகா சரத்குமார் மௌனம் கலைக்கட்டும். எங்க போயிருக்காரு சரத்குமார்? எலி வலையா ஒளிஞ்சிட்டாரு, பேச வேண்டியதானே. அவரும் தானே மூத்த நடிகர். இப்ப எதுக்கு நடிகர் சங்க பிரச்சனை கொண்டு வந்து உள்ள நுழைக்கிறீங்க? நான் கேட்கிறேன். யூடியூபர் மேல புகார் கொடுத்தேன், ஏன் உங்க அப்புறம் ஏதாவது சொல்லிடுவேன். இல்ல இரவோடு இரவாக வந்து வந்து கட்சி தாவிய இல்ல கட்சியை விற்ற நடிகர் சொல்லுங்க. அரசியலுக்கு வர விரும்பும் நடிகர் சொல்றீங்கல்ல, இரவோடு இரவாக கட்சி வந்து கட்சியை வந்து இன்னொரு தேசிய கட்சிக்கு விற்று விட்ட சரத்குமார் சொல்லுங்க, என்ன ஆயிட போகுது? நீங்க மட்டும் யூடியூபர்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒருமையில் அவன் இவன் பேசுங்க, நாங்கள் விட்டுட்டு வேடிக்கை பார்க்கணுமா? உங்களுக்கு ஒரு லிமிட் இருக்குன்னா எங்களுக்கு ஒரு லிமிட் இருக்குன்னா உங்களுக்கு நாங்கள் எங்கள் லிமிட்ல நிற்கிறோம். வலை பேச்சு நமக்கு சாதகமாக இருக்கிறானுங்க, மௌனமாக இருக்கிறானுங்க, கடபர முழுங்கின மாதிரி இருக்கிறானுங்க. ஏன்னா அவனுக்கும் சிக்கல்ல இருக்கிறானுங்க, அவனுங்களும் இந்த பாலியல் புகாரில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கிட்டு இருக்கிறானுங்கன்ற தகவல் வந்திருக்கு. எனக்கும் நடந்திருக்கு நீங்க சொல்றீங்களே, அங்க சுனிதா வில்லியம் சொல்லவே இல்லையே, கமலா ஹாரிஸ் சொல்லவே இல்லையே, நீங்க இந்த ராதிகா தானே சொல்றீங்க எனக்கும் நடந்திருக்கு இந்த மாதிரின்னு. நல்லா புரிஞ்சுக்கணும் ராதிகா ஒரு விஷயத்த, படித்தால் வெகுமானம், படுத்தால் அவமானம்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்காக நம்முடன் இணைகிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு che guevara ஜெய்சங்கர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ஹரி.
மலையாள சூப்பர் ஸ்டார் mohanlal அண்மையில் ஒரு press meet கொடுத்து அவர் தரப்பு மௌனத்தை கலைச்சிட்டார். ஆனால் அதே ஹேமா அறிக்கையை பற்றி இங்கே இருக்க சூப்பர் ஸ்டார் பற்றி சூப்பர் ஸ்டார்கிட்ட கேட்கும்போது அதை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாதே அப்படின்னு சொல்லிட்டு நழுவுறார்.
ரஜினிகாந்த் கிட்டே ஏன்னா சூப்பர் ஸ்டார்னு தெளிவாக சொல்லிடுங்க, ரஜினிகாந்த் தானே.
ஆமாம், தமிழ் இங்கே இருக்க சூப்பர் ஸ்டார்னாலே எல்லா குழந்தைக்கே தெரியுமே.
சரி, என்ன சொல்கிறாரு?
அப்படி இப்போ அதை பற்றி எனக்கு எதுவுமே தெரியல, சாரி அப்படின்னு சொல்கிறாரு.
நல்ல வேலை அவருக்கு வந்து கேரளா சினிமாவே எனக்கு தெரியாதுன்னு சொல்லியிருக்கணும். நல்ல வேலை அப்படி சொல்லலை. இல்லைன்னா கேரளான்னு ஒரு ஸ்டேட் இருக்கிறதே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்கணும். அப்படி சொல்லலை. கேரளான்ற ஸ்டேட் வந்து இந்தியாவில் இருக்குதான்னு கேட்டால் இந்தியாவே எனக்கு தெரியாதுன்னு கூட சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா பரவாயில்ல, இந்த அளவுக்காவது வந்து பார்த்தீங்கன்னா hema committee தெரியாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா ஊரே பற்றிக்கிட்டு எரியுது என்ன. அப்போ ஏதோ சொன்னாங்களா வந்து நீரோ மன்னன் வந்து அரண்மனையே பற்றி எரியும் போது நீரோ மன்னன் வந்து பிடில் வாசித்தான்னு சொல்லுவாங்க ஒரு இது. அந்த மாதிரி இதுன்னு கேட்டால் இங்கே வந்து எவ்வளோ நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் அவர் என்ன சொன்னால் சூர்யாவுக்கு வந்து கங்குவா படம் வந்து தள்ளி வச்ச ரிலீஸ் தள்ளி வச்சதுக்கு சூர்யாவுக்கு வந்து அவர் வந்து நன்றி சொல்லிட்டு இருக்கிறாரு. இதான் நீரோ மன்னன் அரண்மனை பற்றி எரியும் போது உள்ளே வந்து படுக்கையில் இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிடில் வாசிருந்தானா, அந்த மாதிரி தான் இருக்குது. பாவம் அவர் வேறு என்ன சார் சொல்லுவார்
இல்லை, ஒருவேளை மலையாள சூப்பர் ஸ்டார்ஸ் எல்லாமே ஒரு mammootty யாக இருந்தாலும் சரி, எல்லா mohanlal ஆக இருந்தாலும் சரி, எல்லா நடிகர்களும் இவர் நட்பு நண்பர்கள் தான். ஸோ அந்த ரீதியில் தவிர்த்துட்டாரா?
அப்படின்னு. இது வந்து ஒட்டுமொத்தமாக வந்து அடுத்தடுத்து குற்றச்சாட்டுகள் ஒவ்வொருத்தர் மேலே வருது. ஒரு கவலையோடக்க இவரை வந்து பார்த்துருக்கலாம். ஏன்னா வந்து எல்லாரும் வந்து கேரளாலேயே வந்து இப்போ வந்து இப்படி வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நடிகர் சங்கமே வந்து கலைக்கப்பட்டு எல்லாரும் வந்து அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு இன்னும் சில பட்டு இருக்கும்போது இங்கேயும் இது மாதிரி ஏதாவது ஒரு புயல் கிளம்பிருமோன்ற அந்த அச்சத்தில் வந்து கூட பலரும் இருக்கிறாங்க. ரஜினியோட முகத்தில் ஒரு கவலை தெரியுது, நம்ம பார்த்தோம். அது கடந்த ஒரு ஒரு வாரமாகவே அவர் வந்து அவர் முகத்தில் வந்து ஒரு கவலை தெரியுது. ஏன்னா அடுத்து அவருடைய நான் சொல்லக்கூடிய என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து தொடர்ச்சியாக வந்து அடுத்தடுத்து அவருக்கு வந்து மேடை பேச்சுக்களால் சில சங்கடங்கள், கஷ்டங்கள், அடுத்து இந்த கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹேமா கமிட்டியோட அந்த ரிப்போர்ட்ஸு, அடுத்து வந்து நடிகைகள் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அவருக்கு ஒரு கொஞ்சம் கவலையாக கூட அவர் ஃபீல் பண்ணலாம். அதனால் கூட ஹேமா கமிட்டின்னா எனக்கு தெரியவே தெரியாது சொல்கிறாரு. அதுதான் நான் சொல்ல வரேன். நல்ல வேலை
இல்லை, ஏமா கமிட்டியை பற்றி தெரியாமல் இருக்கலாம், ஆனால் adjustment டை பற்றி தெரியாமல் இருந்திருக்காது. இல்லை,
அவரு தான் தெரியும். அது நீங்கள் கேட்குறது ஏதோ நான் வந்து நம்ம இதில் வந்து அவங்களா அதாவது இப்போது யாருக்கு இப்போ குறிப்பிட்டு அவர் நம்ம சொல்லி கஷ்டப்படுத்த வேணாம். நம்ம பொதுவாக சொல்கிறோம், ஒரு நடிகர் மேலே வந்து நடிகைகள் வந்து பேச தொடங்கியிருக்கிறாங்க. நான் இப்படியான வந்து பாலியல் துன்பத்துக்கு ஆளான்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிருக்காங்களே, அது வந்து முதல்ல வரவேற்க வேண்டிய விஷயம். அவங்க வந்து பாதுகாக்கப்பட வேண்டியவங்க. அவங்க இன்னும் கூட பேசணும். பேசினா தான் வந்து ஒரே ஒரு நடிகை பேசுனாங்க, பாவனான்னு ஒரு நடிகை பேசுனாங்க, இளம் நடிகை. அவங்க வந்து நான் பாதிக்கப்பட்ட உடனே அவங்க வந்து பேசுனாங்க. அதனுடைய தொடர்ச்சி தான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி கிட்டத்தட்ட வந்து அடுத்த தலைமுறை வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு இடத்த நோக்கி பயணிது பயணிக்குது. ராதிகா வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கூட அந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க வந்து வாய் திறந்து பேசவே இல்லை. பாவனாவுக்கு இருந்த தைரியம் வந்து ராதிகாவுக்கு இல்லை. ஆனால் இன்றைக்கி வந்து ராதிகா அவர்கள் வந்து இப்போ வந்து அடுத்தடுத்து பேட்டியில் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன தீர்வு சொல்கிறாங்கன்றது கூட நமக்கு தெரியலை.
நீ இப்போ கூட ஒரு press meet கொடுத்துருக்காங்க. அதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, விசாரணை குழு வந்து என்னை வந்து விசாரித்தாங்க, அங்கே என்ன நடந்தால் விசாரிச்சாங்கடி, நான் யாருக்கு குறித்தும் புகார் கொடுக்கல அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. அதிலும் பார்த்தீங்கன்னா சுனிதா வில்லியம்ஸ், கமலா ஹாரிஸ் ஒப்பிட்டும் பேசியிருக்காங்க.
நான் கூட பார்த்தேன். முதல்ல ராதிகாவுடைய நேற்றைய பேட்டியும் பார்த்தேன், இன்றைய பேட்டியும் பார்த்தேன். இந்த பேட்டி எதுக்கு, எதை நோ எதை வந்து அவங்க தீர்வாக சொல்கிறாங்க கடைசியாக, இதை நம்ம ரொம்ப கவனிக்கணும். பேட்டி கொடுக்கறது பெருசு இல்லை, பேட்டி எல்லாரும் கொடுக்கலாம். ஆனால் இந்த நேற்று பேசுனதுக்கும் இன்றைக்கி பேசுனதும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன தீர்வை நோக்கி அவங்க நகர்றாங்க, என்ன தீர்வு சொல்கிறாங்க.
பேசக்கூடாதுன்னு சொல்கிறாங்களா நடிகைகளை? அப்படி தான் இருக்குது. அவங்க பேசுகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்தை டார்கெட் பண்ணி பேசுகிறதா இருக்கக்கூடாது. இப்போ நான் கேட்குறேன், நேற்றுக்கு பேசும்போது பார்த்தீங்கன்னா vishal வந்து மையப்படுத்தி vishal வந்து ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு, செருப்பு எடுத்து அடிங்கன்னு சொல்லிட்டாரு. உடனே இவங்க என்ன சொன்னு கேட்டால் வந்து யூடியூபர்லாம் வந்து இப்படி பேசுகிறாங்களே, நீ அவங்கள செருப்பு எடுத்து அடிப்பியா, நானும் தொடப்பை எடுத்துகிட்டு வரேன்.
இல்லை, அந்த டைட்டிலே சொல்லியிருந்தாங்க, நான் அப்படி பேசலை, டைட்டில் வந்து ஹுக் போடுறீங்க நீங்கள்,
அம்மா டைட்டிலில் நீங்கள் பேசுகிறதானம்மா இருக்குது.
நாங்கள் போட்டது ஹுக்கா அப்படின்ற.
நான் என்ன சொன்னேன், அவன் தமிழைன் என்ன வைக்கிறான்னு நீங்கள் ஏன் தமிழைனை பார்த்து உருட்டிட்டு இருக்கீங்க? நீங்கள் பேசுகிறது தானே உள்ளே வருது. எப்படி இருந்தாலும் நீங்கள் பேசுகிறது அவங்க வந்து பா வந்து செய்தியாக வருது இல்லை. நம்ம தான் காட்டு ஒரு வீடியோவோ பார்க்குறோம்ல, எல்லா மெயின் ஸ்ட்ரீமாக நீங்கள் என்ன பேசுறீங்கன்றதை நம்ம தான் பார்த்து தான். நீங்கள் நேர்காணல் கொடுக்கறது தானே வருது. நீங்கள் நேர்காணலில் என்ன பேசுறீங்க அதானே வருது. நீங்கள் தமிழைன் ஏன் பார்க்குறீங்க? எப்படி இருந்தாலும் நீங்கள் என்ன பேசுறீங்களோ அதான் வரப்போகுது, அதை தாண்டி வரப்போகிறது இல்லை. நேற்றும் பேசுனீங்க. நீங்கள் உங்களுடைய கண் உங்களுடைய பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா நடிகர் சங்கம் vishal இதை நோக்கி தான் உங்களுடைய பாயிண்ட் இருந்தது. நாங்கள் என்ன அவ்வளோனா காதில் கடுக்க நான் போட்டிருக்கோம், எங்களுக்கு தெரியாதா? உங்களுக்கு இருக்கிற அறிவு எங்களுக்கு இருக்காதா? நீங்கள் தான் மிகப்பெரிய அறிவாளி. நீங்கள் நேற்று பேசின சாராம்சம்னு கேட்டினா நீங்கள் எதை நோக்கி நகர்ந்தீங்க உங்களுடைய பேச்சுக்கள் எல்லாமே கேட்டிங்கன்னா இதுவெல்லாம் நடக்கிறது சகஜம்தான் அப்படின்னு தான் இருந்துச்சு. அதை தாண்டி நீங்கள் அடுத்த பாயிண்ட் கேட்டால் நடிகர் சங்கம் vishal இப்படி தான் நீங்கள் பேசுனீங்க. இன்றைக்கி பேசுறதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதை என்ன பேசுனீங்க? இன்றைக்கும் ரப்பிஷா எல்லாம் பேசுறது என்ன என்ன தெளிவு இருந்துச்சு நீங்கள் பேசுறதுல? நீங்கள் என்ன சொல்ல வரீங்க கடைசியா சொல்லுங்கள். இன்றைக்கி என்ன சொன்னு கேட்டால் வந்து சுனிதா வில்லியம்ஸ் எங்கே வந்து போயிருக்காங்க, கமலா ஹாரிஸ் எப்படி இருக்காங்க, நாம் எதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம்? அவங்கள பற்றியும் பேசுறது நாங்கள் தான், அவங்கள பற்றி பேசுறதும் பத்திரிகையாளர்கள் தான். அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா படித்தாங்க, மேலே போயிட்டாங்க. படுத்தவங்களை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். படித்தா பிரச்சனை இல்லை, நீங்களும் கூட ஆகிருக்கலாம், சுனிதா வில்லியம்ஸ் ஆகிருக்கலாம், இல்லை வந்து கமலா ஹாரிஸ் ஆகிருக்கலாம். இதானே உண்மை. அவங்கள எதுக்கு இப்போ வந்து இதுக்கு உதாரணத்துக்கு இழுக்கிறீங்க? அவங்கள பற்றியும் பேசியிருக்கு இதே பத்திரிகைகள், இதே ஊடகங்கள் பேசியிருக்கு, உங்களை பற்றியும் பேசுது. எனக்கும் நடந்திருக்குன்னு நீங்கள் சொல்றீங்களே, அங்கே சுனிதா வில்லியம்ஸ் சொல்லவே இல்லையே, கமலா ஹாரிஸ் சொல்லவே இல்லையே, நீங்கள் இந்த ராதிகா தானே சொல்றீங்க எனக்கும் நடந்திருக்கு இந்த மாதிரின்னு. நல்லா புரிஞ்சுக்கணும் ராதிகா ஒரு விஷயத்த. படித்தால் வெகுமானம், படுத்தால் அவமானம். அவங்க
பத்திரிகையாளர் பேசுகிறான்றீங்களா, யார் பத்திரிகையாளர்னு சொல்கிறீங்க? அவங்க எல்லாரும் யூடியூபர் தான் சொல்கிறாங்க.
சார் சார் அவங்களுக்கு ஒரு விஷயம் சார், யூடியூபர்கள் பாருங்க, யூடியூபர்கள் இது இன்னைக்கு அந்த பாவம் ராதிகாவுக்கு வந்து பாருங்க, ராதிகாவுக்கு வந்து தெரியல, ராதிகாவுக்கு தெரியல.
இப்போ யூடியூபர் ஜேர்னலிஸ்ட் இல்லை அப்படின்றாங்களா?
யூடியூபர்கள் தான் இன்னைக்கு டிஜிட்டல் மீடியாவே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த மீடியாவுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னைக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா ஒரு டிஜிட்டல் வடிவத்தில் இருக்குது. இங்கே யூடியூபர் தனி, பத்திரிகையாளர் தனிலாம் கிடையாது, எல்லாம் மிக்ஸ் ஆகிடுச்சு, எல்லாம் முடிஞ்சிடுச்சு இங்கே ஒட்டுமொத்தமாக. சரிங்களா? இன்றைக்கி வந்து உங்களுக்கு வந்து யூடியூபர்லாம் வந்து அகைன்ஸ்டாக இருக்கிறாங்கன்ற அந்த பார்வையில் நீங்கள் பார்க்கக்கூடாது. என்ன பேசுகிறாங்கன்னு பார்க்கணும். எல்லாரும் நீங்கள் நீங்கள் இந்த சினிமாவிலையும் இந்த சின்ன திரையிலையும் பேசாத பல விஷயங்கள் யூடியூப் பேசிகிட்டு இருக்கு.
உங்களுக்கு மட்டும் ஏதோ வந்து எதிராக பேசுகிற மாதிரி நீங்கள் நினைக்காதீங்க. இன்னைக்கு ஒரு காந்தராஜ் பேசுறாரு, நமக்கு அகைன்ஸ்டாக பேசுறாரு. பைல்வான் ரங்கநாதன் பேசுறாரு, நமக்கு அகைன்ஸ்டாக பேசுறாங்க. வலைபேச்சு நமக்கு சாதகமாக இருக்கிறானுங்க, மௌனமாக இருக்கிறானுங்க, கடபர முழுங்கின மாதிரி இருக்கிறானுங்க. ஏன்னா அவனுக்கும் சிக்கல்ல இருக்கிறானுங்க. அவனுங்களும் இந்த பாலியல் புகாரில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கிட்டு இருக்கிறானுங்கன்ற தகவல் வந்திருக்கு. அதனால வலைபேச்சு பேசவே இல்லை. மற்றவர்கள் பேசுறாங்கன்னு கேட்டால் பைல்வான் ரங்கராஜன் பேசுறாரு, ரங்கநாதன் பேசுறாரு, இவர் இப்போ காந்தராஜ் பேசுறாரு, தமிழா பாண்டியன் பேசுறாரு, அல்லது நான் பேசுறேன், இன்னும் பல பேர் பேசுறாங்கன்னா அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சமூக அக்கறையில தான் பேசுறாங்க. நீங்க என்ன அக்கறையில பேசுறீங்க? இன்னைக்கும் நீங்க டார்கெட் பண்றீங்க. நேற்றுக்கு வந்து vishal ஐ டார்கெட் பண்ணீங்க, இன்னைக்கு டார்கெட் நீங்க பண்றது கேட்டா அரசியலுக்கு வர விரும்பும் நடிகர்கள்ன்றீங்க. ஸ்ட்ரைட்டா சொல்லுங்கம்மா விஜய்னு.
மூத்த நடிகர்களும் மென்ஷன் பண்ணிக்கிறாரு சார்.
அரசியலுக்கு சார் மூத்த நடிகர் ரஜினிகாந்த், ஸ்ட்ரைட்டா சொல்லுங்க ரஜினிகாந்த்னு ஸ்ட்ரைட்டா சொல்லுங்க.
ஏன் சரத்குமாரும் மூத்த நடிகர் தானே,
அதுதான் சார். ஆ இப்போ நீங்க கேட்டீங்கல்ல, சரியான கேள்வி. கூப்பிட சொல்லுங்க. மூத்த நடிகர்கள் வந்து மௌனம் கலைக்க வேண்டும், அரசியலுக்கு வர விரும்பும் நடிகர்கள் வந்து மௌனம் கலைக்க வேண்டும், அப்படியே சொல்லுங்க. நக்மா மௌனம் கலைக்க வேண்டும், ஹீரா மௌனம் கலைக்க வேண்டும் சொல்லுங்கன்ற நானு.
எதுக்கு நக்மா? இல்லை இந்த ரெண்டு பேரும் நீங்கள் எதுக்கு சொல்லி இல்லை இந்த ரெண்டு பேரும் மென்ஷன் பண்ண என்ன காரணம் சார்?
அதைத்தான் நானும் சொல்றேன். நான் இதுக்கு நீ கேட்ட கேள்வி சொல்லுங்க. சரத்குமாரோட ஆரம்ப கால பத்திரிகையில் அவர் ஆரம்பிச்ச அந்த வாழ்க்கை இருக்கு இல்லையா, தினகரன்ல, அதுல இருந்து கூர்ந்து நோக்கி பயணிச்சுட்டு இருக்கோம். சரிங்களா? நீங்க எல்லாரையும் யூடியூபர்லாம் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒருமையில் அவன் இவன் பேசுனா சரத்குமாரையும் நாங்கள் பேசுவோம், யோக்கியனான்னு கேட்போம். இருக்கிற யூடியூபர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போற போக்கில் அவன் இவன் மரியாதையா பேசணும். ராதிகா காந்தராஜ் என்ன வயசு? அவரும் யூடியூபர் தான், ஆனா மருத்துவர். இங்க எல்லாருக்கும் பின்னாடி ஒரு வரலாறு இருக்கு. பைல்வான் ரங்கநாதன் யாரு? அவரும் யூடியூபர் தான், ஆனா அவர் ஒரு மூத்த நடிகர். எங்களை விட அவருக்கு உங்க வண்டவாளம்லாம் ஜாஸ்தி தெரியும். ஜாக்கிரதையா பேசணும். முதல்ல எச்சரிக்கையா பேசணுங்க, எச்சரிக்கையா பேசணும்.
ஒரு நடிகைக்கு பின்னாடி
ஸ்ட்ரைட்டா நேரடியாக கேட்குறேன். இங்க ரொம்ப நல்லவங்க, கரெக்டா? உங்க வீட்டுக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப நல்லவர். பக்கத்தை உட்கார வச்சு பேட்டி கொடுங்க, நாங்களும் தான் பார்க்குறோம். சரத்குமார் மௌனம் கலைக்க சொல்லுங்கம்மா. நீங்க ஏமா வந்து விஜய் மௌனம் கலைக்கணும், superstar rajinikanth மௌனம் கலைக்கணும், சரத்குமார் மௌனம் கலைக்கட்டும். எங்க போயிருக்காரு சரத்குமார்? எலி வலையா ஒளிஞ்சிட்டாரு. பேச வேண்டியதானே, அவரும் தானே மூத்த நடிகர். இப்ப எதுக்கு நடிகர் சங்க பிரச்சனையை கொண்டு வந்து உள்ள நுழைக்கிறீங்க? நான் கேட்கிறேன். இங்க நடக்கிறது பாலியல் ரீதியான பெண்களுக்கு ஏற்பட்ட சுரண்டல். பாவனாவுக்கு அந்த தைரியம் இருந்துச்சு, அவங்க புகார் கொடுத்தாங்க. அதன் மூலமா வந்து பார்த்தோன்னா ஒரு விடிவு காலம் பிறந்திருக்கு. உங்களுக்கும் அந்த அக்கறை இருக்குமானால் ஏன் இன்னைக்கு வரைக்கும் பேரை மறைக்கிறீங்க? எனக்கும் இந்த மாதிரியான பாலியல் துன்புறுத்தல் சம்பவம் நடந்திருக்குன்னு சொல்றீங்க, பேரை சொல்லுங்க, புகார் கொடுங்க. யூடியூபர் மேல புகார் கொடுத்தேன், ஏன் உங்க அப்புறம் ஏதாவது சொல்லிடுவேன். நான் பாலியல் ரீதியான துன்புறுத்தல் நடவடிக்கையை உங்களால் தீர்வு காண முடியல, உங்ககிட்ட புகார் கொடுத்தா என்ன பண்ணிடுவீங்க? கிழிச்சுவீங்களா நீங்க?
இல்லை தமிழ் சினிமாவில் hema committee மாதிரி இங்கே ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணால் அந்த குழுவில் நான் இருப்பேன்னு சொல்லிட்டு ஒரு கான்ஃபிடண்டாக சொல்கிறாங்க.
ஏங்க நான் என்ன சொல்றேன், தாராளமா இருங்கன்னு சொல்றேன், நீங்க மனு போடுங்கம்மா.
இல்லை அந்த கான் இல்லை அந்த கான்ஃபிடன்ஸ் சொல்கிறாங்கன்னா என்ன காரணம்? அப்போ அமிச்சிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லைம்மா.
நான் என்ன சொல்றேன்னா, நீங்க அது பாருங்க, நீங்க தாராளமா நீங்க வந்து இருங்க. முதல்ல சொல்லாதீங்க. அதை செய்யணும்னா நீங்க முதல்ல நேரடியாக முதல்ல ஒரு புகார் கொடுங்கம்மா, ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க, ஹைகோர்ட்ல ஒரு ரிட்டு ஃபைல் பண்ணுங்க.
இந்த மாதிரி பாதிப்பு வந்து கேரளாவில் நடந்த மாதிரி இங்கேயும் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்டில் ஒரு பெட்டிஷன் நீங்கள் யூடியூப்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்களா? முதல்ல இதை கொடுங்க. நீங்கள் என்ன கம்ப்ளைண்ட் முதல்ல கொடுக்கணும்? நீங்கள் கமிட்டியில் வரணும்னா அதுக்கான தகுதி வேணும். அந்த தகுதியை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முடிவு பண்ண முடியாது, அரசு முடிவு பண்ணும். ஏன்னா அந்த கமிட்டி நேர்மையாக நடக்கணும், அரசியல் பாரபட்சம் இல்லாமல் நடந்துக்கணும். கமிட்டியில் நீங்கள் நினைச்சா வந்துட முடியாதுமா. அதுக்கும் சட்டம் இருக்கு, ஆட்சி நிர்வாகம் அதுக்கு தான் இருக்கு. ஆட்சி முடிவு பண்ணும், சட்டம் முடிவு பண்ணும், முதலமைச்சர் முடிவு பண்ணுவாங்க. அதானே நீங்க நீதிமன்றம் போனீங்கன்னா நீதிமன்றத்தில் ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ண சொல்லுவாங்க. அந்த கமிட்டியில் யாரெல்லாம் இருக்கிறன்றது அரசு தான் முடிவு பண்ணும். அப்போ சும்மா போற போக்கெல்லாம் இந்த அடிச்சு விடுறதெல்லாம் இருக்கக்கூடாது. உங்களுக்கு தீர்வு என்ன? நீங்க ரெண்டு தடவை பேட்டி கொடுத்தீங்க, என்ன தீர்வு? என்ன சொல்றீங்க? நடிகைகள் பேச வேணான்றீங்க, அதுவே மிகப்பெரிய துரோகம். யாரை காப்பாற்ற பாக்குறீங்க? நடிகைகள்லாம் பேச வேணாம்னு நீங்க சொல்றீங்க, எதுவாக இருந்தாலும் வெளிப்படையா பேசாதீங்க, எங்க கிட்ட சொல்லுங்கன்றீங்க. ஏன் உங்ககிட்ட சொல்லணும்? ஏன் வெளிப்படையா சொன்னா என்ன தப்பு? சகிலான ஒரு நடிகை வாயை திறந்தாங்க அந்த அம்மா, அவங்க திறந்த பிறகுதான் நீங்க பேச ஆரம்பிச்சீங்க. அதுக்கு முன்னாடி ஏன் நீங்க முதல்ல பேசல? இப்போ நீங்க உங்களோட நோக்கம் என்னன்னு தெரியுது, நடிகைகள் பேசக்கூடாதுன்றீங்க. ஏன் பேசினா என்ன? யாரை பாதுகாக்க பாக்குறீங்க? கேட்க முடியல. அதான் நீங்க தானா ஓடி வந்து இந்த பேட்டிகளை கொடுக்கும்போது என்ன தோணுதுன்னு கேட்டீங்கன்னா, எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லைன்ற மாதிரி இருக்கு. நீங்க எல்லாரையும் பேசும்போது உங்க வீட்டுக்காரையும் பேசுங்க. அரசியலுக்கு வர விரும்புன்னு சொல்றீங்க இல்லையா, அரசியலுக்கு வந்து விட்டுன்றதும் சொல்லுங்கன்ற நான். அரசியலுக்கு வந்து விட்ட இல்ல அரசியல் கட்சி திவாலான நடிகர்கள் சொல்லுங்க, இல்ல இரவோடு இரவாக வந்து வந்து கட்சி தாவிய இல்ல கட்சியை விற்ற நடிகர் சொல்லுங்க. அரசியலுக்கு வர விரும்பும் நடிகர்கள் சொல்றீங்கல்ல, இரவோடு இரவாக கட்சி வந்து கட்சியை வந்து இன்னொரு தேசிய கட்சிக்கு விற்று விட்ட சரத்குமார் சொல்லுங்க, என்ன ஆயிட போகுது? போடுங்க. நீங்க மட்டும் யூடியூபர்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒருமையில் அவன் இவன் பேசுவீங்க, நாங்கள் விட்டுட்டு வேடிக்கை பார்க்கணுமா? உங்களுக்கு ஒரு லிமிட் இருக்குன்னா எங்களுக்கு ஒரு லிமிட் இருக்குன்னா உங்களுக்கு நாங்கள் எங்கள் லிமிட்ல நிற்கிறோம், எங்கள் லிமிட்ல நிற்கிறோம். நீங்கள் பாட்டு ஒருமையில் பேசுவீங்க, நாங்கள் விட்டுட்டு வேடிக்கை பார்ப்போம். எப்பயாவது ஒருமையில் பேசியிருக்காங்களா யாராச்சும் உங்களை? எந்த யூடியூபர் உங்களை ஒருமையில் பேசியிருக்காங்க? ஆனால் யூடியூபர்லாம் ஒருமையில் அவன் இவன்றீங்க, தப்பு இல்லையா அது?
ஆனால் இப்போ தமிழ் சினிமாவில் பாலியல் சுரண்டல் ரொம்பவே க குறைஞ்சிடுச்சு அப்படின்னு ஒரு பதில் சொல்லியிருக்காங்களே.
சார் இங்கே வந்து ஒரு கமிட்டி போடணும் சார். கமிட்டி போட்டு எல்லா நடிகர்களும் விசாரிக்கணும். எல்லா நடிகர்களும் விசாரிக்கணும். என்ன தப்பு சார்?
இல்லை, இப்போ இப்போ குறைஞ்சிச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்? அதே பாருங்க,
இவங்க இவங்க எப்படி இவங்க சார் இப்போ ராதிகா சொல்கிறாங்க பாலியல் சுரண்டல் வந்து தமிழ் படங்களில் தமிழ்நாடு சினிமாவில் வந்து குறைஞ்சிருச்சுன்றாங்க. இவங்களுக்கு எப்படி தெரியும் சொல்லுங்கள் சார், நீங்கள் சொல்லுங்கள். எப்படி இவங்க சென்சஸ் எடுத்தாங்க? எப்படி வந்து இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து யாருக்கிட்ட கேட்டாங்க தமிழ் சினிமாவில் பாலியல் சுரண்டல் குறைஞ்சிடுச்சு? ரெண்டாவது என்ன, யாரும் வெளிப்படையாக பேசாதீங்க, எங்ககிட்ட சொல்லுங்க. அப்போ உடனடியாக ஓடி வந்து இப்படியான ஒரு பேட்டி கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? ஹேமா கமிட்டிக்கு ரெண்டு வருஷம் தேவைப்பட்டிருக்கு சார், நல்லா புரிஞ்சுங்க. ஜஸ்டிஸ் hema committee க்கு ரெண்டு வருஷம் தேவைப்பட்டிருக்கு பாலியல் சுரண்டல் இந்த மாதிரி இருக்குன்றத, சரிங்களா? அவங்க ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாங்க, எல்லாரும் பேசுறது ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ரெண்டே நாளில் சொல்லிட்டீங்க தமிழ் சினிமாவில் பாலியல் சுரண்டல் குறைஞ்சிருக்கு. அப்போ அதிகமாக இருந்து எப்போ அது சொல்லுங்க. இப்போ குறைஞ்சிருக்கு, அப்போ எப்போ அதிகமாக இருந்து?
நீங்கள் பணியாற்றக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் வந்து எந்த ப காலத்தில் நீங்கள் வந்து ஹீரோயினாக இருந்து பயணிச்சிங்களோ அந்த காலகட்டத்தில் வச்சுப்போம், சரிங்களா? அப்போ ஏன் வாய் திறந்து பேசல? ஏன் பேசலை? சரி, இப்பயாவது பேசுங்க, பேரை சொல்லுங்கள், ஒரு நாலு பேர் பேரை சொல்லுங்கள் பார்க்கலாம். என்னைக்கு யூடியூபரில் நீங்கள் வந்து தாக்குறீங்க, ஒரு பக்கம் வந்து பத்திரிகையாளர் சாடுறீங்க, எல்லாம் ரைட். இப்போ நீங்கள் பேட்டி கொடுக்குறீங்களே, இந்த ரேடன் சொல்லிட்டு ஒரு மைக் வச்சுருக்கீங்கள, அந்த ரேடன் இதுக்கு முன்னாடி எங்கே வந்து மக்களுக்காக, ஜனங்களுக்காக அல்லது நடிகர்களுக்காக, நடிகைகளுக்காக எங்கே போய் இவங்க யாருக்கிட்ட போய் பேட்டி எடுத்திருக்கிறாங்க? அந்த மைக்கு இப்போ உங்கள் கம்பெனி ப்ரொமோஷனுக்கு தான் நீங்கள் பயன்படுத்துறீங்க. இப்போவும் கூட ஆதாரப்பூர்வமாக சொல்கிறேன், இப்போவும் இந்த பேட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ரேடன் சொல்லிட்டு மைக்கை காட்டுறீங்க. அங்கே வந்து சன் டிவியோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜய் டிவியோ இல்லை வேறு எந்த டிவியோ அங்கே இல்லை, இல்லை லோக்கல் மீடியா கலாட்டா இல்லை பிஹைண்ட் நோட்ஸ் எதுவுமே இல்லை. அங்கே யார் வச்சுருக்கீங்க? ரேடன். ரேடன் கிழிச்சது என்ன? மக்களுக்கு கிழிச்சது என்ன? சராசரி மக்களுக்கு, சாதாரண மக்களுக்கு, சாமானிய மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு, இல்லை நடிகர் நடிகைகளுக்கு, பாலியல் சுரண்டல் வந்து செய்த நடிகைகளுக்கு எங்கே இந்த வந்து ரேடன் வந்து உதவி பண்ணுச்சு? நான் கேட்குறேன். விளம்பரம் பண்ணுறீங்க ரேடன் சொல்லிட்டு. பாருங்க, மைக்கை பாருங்க, ரேடன் இருக்கா இல்லையா? அப்போ உங்க இதுக்கு இதுல கூட உங்களுடைய ஆதாயத்தை நீங்க வந்து அடைய பாக்குறீங்க. இதை விட என்ன கேவலம் வேணும்? நான் கேட்கிறேன். நான் நியாயத்தை பேசுவேன், சரியா பேசுவேன். எங்க வந்து பாத்துருக்கீங்க ரேடன்? இதுக்கு முன்னாடி இந்த மைக்கை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா நீங்க? இதுக்காக ரெடி பண்ணிட்டு வந்திருப்பீங்க, நல்லா தெரியுது. அப்போ வியாபாரம் ஆக்குறீங்க இந்த பாலியல் பெண்களுக்கான இந்த பாலியல் நடிகைகளுக்கான இந்த பாலியல் சுரண்டலையும் உங்க வியாபாரத்தை காட்டுறீங்க. அதுதான் இந்த மைக்கு, ரேடன் மைக்கு.
நடப்பு நிகழ்வுகள் குறித்து பல கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி ஹரி.